இயேசுவின் வருகையோ சமீபம், காலத்தின் வேகமோ துரிதம். சீடர்கள் நாம் இதை உணர்வோம், சிந்தித்து மறுரூபம் அடைவோம். இயேசுவின் வருகையோ சமீபம், காலத்தின் வேகமோ துரிதம். சீடர்கள் நாம் இதை உணர்வோம், சிந்தித்து மறுரூபம் அடைவோம். என்னிலே மறுரூபமே, என் தாயகம் இயேசுவை காணவே. என்னிலே மறுரூபமே, என் தாயகம் இயேசுவை காணவே. என் தாயகம் இயேசுவை காணவே. என் தாயகம் இயேசுவை காணவே. இருதயம் பெருந்திண்டில் நிறையும், இழிவான செயல்களில் துணியும், விழிப்புடன் வாழ்ந்திடும் எவர்க்கும் விண்ணக பரிசுகள் கிடைக்கும். இருதயம் பெருந்திண்டில் நிறையும், இழிவான செயல்களில் துணியும், விழிப்புடன் வாழ்ந்திடும் எவர்க்கும் விண்ணக பரிசுகள் கிடைக்கும். என்னிலே மறுரூபமே, என் தாயகம் இயேசுவை காணவே. என் தாயகம் இயேசுவை காணவே. என் தாயகம் இயேசுவை காணவே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தபசு காலங்களின் மைய பகுதிகளை வந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலங்களை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம் என்பதை திரும்பி பார்த்து, மீதமுள்ள நாட்கள் மட்டுமல்ல, நம் வாழ்க்கை எல்லை வரை இயேசுவின் வருகைக்கு பொருத்தமாய் வாழ்வதற்கு கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆண்டவராக இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்பதை நம்முடைய தலைமுறைக்கு முதலாவது நம்பிக்கையூட்டும் செய்தியாக வைக்க வேண்டும். இல்லை என்றால் கிறிஸ்தவம் அந்த விசுவாசத்திலே கட்டப்பட்டிருப்பதினாலே தகர்ந்து போய்விடும். ஆகையாலே நம்மையும் நம்முடைய தலைமுறைகளையும் ஆண்டவர் வரப்போகிறார், நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அந்த வருகைக்கு பொருத்தமாய் வாழ வேண்டும். அவர் நம்மை எட்டர்னல் லைஃபுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கிறார் என்பதெல்லாம் இன்றைக்கு அதிகமாய் சொல்லப்படுவதில்லை. இளைஞர்களுக்கு இதை குறித்த அறிவை நாம் சரியாக புகட்ட வேண்டும். அந்த விசுவாசத்திலே வளர்ந்து கிறிஸ்தவ தன்மைகளிலே இன்னும் அதிகமாய் வளர்வதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இங்கு லூக்கா 20ஆம் அதிகாரத்திலே கடைசி வசனத்திலே, வேதபாரகரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள்னு சொல்லியிருக்கு. ஒருவேளை வேதபாரகர் அன்றைக்கு ஒரு செப்பரேட் குரூப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வேதத்தை சுமப்பவர்கள், வேதத்தின்படி வேதக்காரர்கள் என்று சொல்லப்படுகிற நம்ம எல்லாருமே வேதபாரகர் தான். ஏன்னா காட்ஸ் வேர்டு அன்னைக்கு அவங்களுக்கு மட்டும் வச்சிருக்கப்பட்டிருந்தது, மற்றவங்களுக்கு கொடுக்கப்படலை. ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால எல்லாருமே வேதபாரகர் தான். அப்போ நானும் நீங்களும் எப்படி இருக்கணுங்கிறது தான் நேற்றைய தினத்திலேருந்து தியானித்தோம். அன்றைக்குள்ள வேதபாரகர்கள் கையிலே சுமந்த வேதத்துக்கும் அதில் சொல்லப்பட்ட அந்த காரியங்களுக்கும் பொருத்தமில்லாமல் வாழ்ந்தார்கள். நேற்றைய தினத்திலே 4 காரியங்களை பார்த்தோம். நீண்ட அங்கிகளை தரித்து கொண்டு திரிவதற்கு ஆசைப்பட்டார்கள். சந்தை வெளிகளிலே வந்தனங்களை அடையவும், ஜெப ஆலயங்களிலே முதன்மையான ஆசனங்களில் உட்காரவும், விருந்துகளில் முதன்மையான இடங்களை விரும்பி தேடி ஓடினார்கள். உலக பிரகாரமாய் தாங்கள் கனப்படுத்தப்பட வேண்டும் என்பதை முக்கியப்படுத்தினவர்கள். இன்னும் இன்றைக்கு 2 காரியங்களை நாம் தியானிக்கிறோம். ஒன்று, விதவைகளின் வீடுகளை பட்சித்து பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுகிறவர்கள். விதவைக்காக பரிதவிக்கிற மக்களைப் போல காணப்பட்டாலும் அவர்களுடைய வீடுகளை அவங்ககிட்ட இருக்கிறதே ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க. அவர்களுடைய வீடுகளை பட்சித்து விட்டு ஜெபம் பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் பரிசுத்தவான்கள் போல ஜெபிப்பாங்க. அதை தவிர்க்க அவங்க அப்படிப்பட்ட வேதபாரகரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பை ஆண்டவர் தன்னுடைய கல்வாரிக்கு செல்வதற்கு முன்பாக சொல்கிறார். ஒருவேளை மரிப்பதற்கு முன்பாக பேசப்படுகிற வார்த்தைகள் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம எடுப்போம். ஆண்டவர் சிலுவையில் மரிப்பதற்கு முன்பாக இதையெல்லாம் சொல்லும் பொழுது ரொம்ப முக்கியமாக எடுக்கணும். வேதபாரகர்னு சொன்னோம்னா யாரையும் நினைக்கக்கூடாது, என்னத்தான் நினைக்கணும், நம்மளைத்தான் நினைக்கணும். நான் வேதத்தை சுமக்கிறேனே, அன்றைக்கு காணப்பட்ட வேதபாரகரை போல் நான் இருக்கிறேனா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது 5ஆம் அதிகாரத்தில் 6 ஐயோக்கள் போட்டிருக்கு. அதில் தொடர்ந்து அநேக ஐயோக்கள் ஏசாயாவில் வருது. அந்த 6 ஐயோக்கள் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இந்த தபசு காலங்களிலே இப்படிப்பட்ட ஐயோ என்கிற காரியம் என் வாழ்க்கையில் சொல்லப்படக்கூடாது. இப்படி பண்ணுறாங்களே, வேதத்தை சுமக்கிறாங்களே, இப்படி ஐயோ இப்படி பண்ணுறாங்களேன்னு நம்மளை பார்த்து சொல்லக்கூடாது. அதற்கு ஏற்ற வகையிலே கிறிஸ்துவை போல வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், தாங்கள் மாத்திரம் தேசத்தின் நடுவில் வாசமாக இருக்கும்படி மற்றவர்களுக்கு இடமில்லாமற் போகும் மட்டும் வீட்டோட வீட்டை சேர்த்து வயலுடைய வயலை கட்டுகிறவர்களுக்கு ஐயோ. இங்கே வந்து விதவைகளை உள்ளதை வீட்டை பட்சிக்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. ரெண்டும் ஒன்று தான்.
அவர்களுடைய சிறிய சொத்துக்களையும் நம்ம பறிக்கக்கூடாது, அவங்க சுகமாக இருப்பதற்கு தடையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எளியவர்களை நாம் உயர்த்த வேண்டும், அவருடைய சுக நலன்களிலே நாம் பங்கேற்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்கள் மக்களுக்கு ஐயோ, போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. வேதத்தை சுமந்து விட்டு இப்படிப்பட்ட தவறான காரியங்கள் செய்தோம் என்றால் நம்ம யாருமே காப்பாற்ற முடியாது. ஆண்டவர் சொல்கிற மாதிரி அதிக ஆக்கினை அடைவார்கள். அந்த 47 தான் லூக்கா 20:47 சொல்கிறாரு, அதிக ஆக்கினை அடைவார்கள். நம்ம பாடின பாடலை பார்க்கும்போது விண்ணக பரிசுகளை இழந்து போயிடுவோங்கிறது. கடைசி காலங்கள் இருதயம் பெருந்தீண்டிகளில் நிறையும், இழிவான செயல்களில் துணியும், விழிப்புடன் வாழ்ந்திடும் எவருக்கும் விண்ணக பரிசு கிடைக்கும். இந்த மீதமுள்ள ஐயோக்களை நாளைக்கு நம்ம தியானிக்கலாம். இன்றைக்கு 2 ஐயோக்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம் 11வது வசனம். மற்றவர்களுடைய நலன்களை சூறையாடி நாம் நலனாக இருக்கக்கூடாது, போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. வேதத்தை சுமக்கிறவர்கள் தொடர்ந்து நாம் அதை குறித்து தியானிப்போம். இன்றைக்கு விதவைகளின் வீடுகளை பட்சித்து பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுகிற வேதபாரகரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் அதிக ஆக்கினை அடைவார்கள். ஆண்டவரே, என் மேலே இப்படிப்பட்ட தவறுகள் இருக்கும் என்றால் என்னை மன்னித்து ஆண்டவரே உம்முடைய பார்வையிலே நான் உத்தமன் என்கின்ற பேர் வாங்கினப்பா, கொஞ்சத்திலே உண்மையாக இருந்து அநேகத்திற்கு அதிகாரியாகுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த ஆக்கினைக்கு எங்களை தப்பித்து கொண்டு விண்ணக பரிசுகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற வகையிலே எங்களை மாற்றும் மறுரூபம் அடைய செய்யும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையை தாரும் சொல்லி ஜெபித்து துவக்குவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.